வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவுகளால் என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போறோம் என்றால், கனடாவில ஆகஸ்ட் 2ஆம் திகதி டொரண்டோ மாநகரத்தில் நடைபெற்ற மிக பிரம்மாண்டமான Caribbean carnival, Canada Caribbean carnival பற்றி பார்க்க போகின்றோம். இது வருடம்தோறும் ஆகஸ்ட் மாதத்திலே நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வு. கரீபியன் தீவைச் சேர்ந்த நாட்டவர்களினால் இங்கு வந்து குடியேறியவர்கள் அவர்களுடைய வம்சாவளியினரால் மிக பிரம்மாண்டமாக கனடாவினுடைய டொரண்டோவுடைய பெரும் தெருக்களை மறித்து அவர்களுடைய நடைபவனிகள், ஆடல்கள், பாடல்கள், கலை கலாச்சார அம்சங்களை வெளிப்படுத்துகின்ற நிகழ்வாக அமையும். நீண்ட தூர கிலோமீட்டர்களுக்கு அவர்களுடைய நடைபயணிகள் அவர்களுடைய கலாச்சாரங்களை பிரதிபலிக்கின்ற முகமாக நடைபெற்று செல்லும். இதன் போது பல பிரதான வீதிகள் மறிக்கப்படும். போலீசாருடைய பாதுகாப்புகள், பல சுற்றுலா பயணிகள், வேடிக்கையாளர்கள், பார்வையாளர்கள் அங்கே குழுமியிருப்பார்கள். இதன் பின்னர் காலையை தொடங்கி இரவு வரைக்கும் நடைபெறும். பின்னர் இரவு 8 மணிக்கு பிறகு மிக பிரம்மாண்டமான இசை கச்சேரி உலகத்தின் புகழ்பூத்த இசை கலைஞர்களை கொண்டு நிகழ்த்தப்படும் மிக பிரம்மாண்டமான அனுபவமாக இருக்கும். கனடாவில் இருப்பவர்கள் ஒரு முறையாவது இந்த கனடா கரீபியன் கார்னிவலை கண்டுவிட வேண்டும். அந்த அளவுக்கு கண் கொள்ளா காட்சியாக இருக்கும். அவர்களுடைய கலை நயமிக்க நடனங்களும் நடைபவனிகளும். அதன் பதவிக்குள்ளே போவோம். நன்றி, வணக்கம்.
Until the party done. I is not your man, you is not my girl. Until we reach home, so you could do you want and I go wanna put you like it. And if you feel to wine on everybody inside it. Like yourself, like yourself, like yourself. So you could do you want and I go wanna put you like it. And if you feel to wine on everybody inside.
இவ்வாறு அவர்களுடைய பாரம்பரிய உடைகளை அணிந்து நீண்ட தெருவெங்கும் நடைபவனியாக ஆடி ஆடி செல்வார்கள். இந்த நிலையிலே அவர்களுடைய இசைகள், பாரம்பரிய இசைகள் இசைக்கப்படும். மற்றவர்களோடு இணைந்து நடனமாடுதல், குழு நடனங்களை ஆடுதல், அதுபடி சுற்றுலா பயணிகள் பார்வையாளர்களோடு இணைந்து அவர்களை குசிப்படுத்துதல் என அவர்களுடைய பிரம்மாண்டமான கார்னிவல் நடைபெறும். இதுதான் அவர் இந்த வேடிக்கையான நிகழ்வு. அனைவரும் ஒரு முறையாவது பார்த்துவிட வேண்டும்.
இப்படியான வான வேடிக்கைகள் மற்றும் கலர் கலரான விதமான புகை மூட்டங்கள், அவர்களுடைய நடைபவனிகள் எல்லாம் நடைபெற்று இறுதியிலே இரவு 8 மணி அளவில் மிக பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சி ஆரம்பமாகும். அதிலே பல லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி பிரம்மாண்டமான இசை நிகழ்வாக நடைபெற்று அதிகாலை வரை நடைபெற்று நிறைவுறும். மீண்டும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.